ஹலோ தோழர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. என்னுடைய பேர் ஹரிபிரசாத். நான் எல்லாருக்கும் ஃபினான்ஷியல் டிப்ஸ் வந்து நிறையவே ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக என்னுடைய சேனல், என்னுடைய வீடியோஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு பெரிதும் எல்லா விதத்துலேயுமே எல்லா வீடியோஸும் உபயோகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் நான் என்ன காமிக்க போகிறேன்னா, அமேசான் ஆப் இருக்கு இல்லையா, அதில் அமேசான் பேன்றது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கேஷ்பேக்ஸ் வந்து நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை பற்றி நான் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், நமக்கு அமேசான் பே கிரெடிட் கார்டில் பில் ஜென்ரேட் ஆயிடுச்சு. எவ்ரி மந்த்து டுவெண்ட்டி எயித்து வந்து பில் ஜென்ரேட் ஆகும். இப்போ டுவெண்ட்டி நைன்த்து வந்து நம்ம இப்போ இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நமக்கு பில் ஜென்ரேட் ஆகிருக்கிறது nine thousand four twenty nine rupees pay பண்ணுற மாதிரி வருது. ஸோ இந்த மாதிரி டாப் ஆக்ஷன் ஃபார் யூன்னு சொல்லிட்டு மேலேயே காமிக்குது. ஓகேவா? இப்போ இதில் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இப்போ நீங்கள் கீழே போனீங்கன்னா கிரெடிட் கார்டு பேமெண்ட்ஸ்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணால் கூட உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த கலெக்ட் பண்ண அந்த என்ன சொல்கிறது அந்த வவுச்சர்ஸோ இல்லைன்னா அந்த ஸ்க்ராட்ச் கார்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே காமிக்கும். உங்களுக்கு ஆஃபர் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, கலெக்ட் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வராது. கலெக்ட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இங்கே வரும். ஓகேவா? இப்போ இதில் வந்து பாருங்கள், இப்போ இந்த ஐசிஐசிஐக்கு வந்து பே பில்லுன்னு வந்து கொடுக்கலாம். இப்போ இதில் வந்து பாருங்கள், on credit card bill payment for a minimum of three thousand using Amazon Pay U P I valid one time per யூசர்னு இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பில்லு ரீசார்ஜ் பேமெண்ட்டுக்கெல்லாம் பத்து ரூபா வரையுமே இருக்குது. இது ஃப்ளாட்டு, இது ஃப்ளாட் ஃபிஃப்டி ருபீஸு. இது நம்ம கொடுத்து பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிரெடிட் கார்டு பில் பேமெண்ட் வந்து success, you have one fifty rupees கேஷ்பேக்னு வருது. அதை தாண்டி ஸ்க்ராட்ச் கார்டு ஒன்றும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸ்க்ராட்ச் கார்டு வந்து நம்ம ஓப்பன் ரெண்டு கிடச்சிருக்குங்க. ஓ, ஒரு ரூபா, அப்புறமா இந்த மாதிரியும் கிடச்சிருக்குது. சம்டைம்ஸ் இந்த மாதிரியும் கிடைக்கும் நமக்கு.
ம் இது உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் இதில் ஆட் ஆகும் கொஞ்ச நேரத்தில். இப்போ வந்து பாருங்கள், நம்ம ஆல்ரெடி கட்டிட்டோம் இல்லையா, பேலன்ஸ் மட்டும்தான் இதில் காமிக்குது. மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ மினிட்ஸில் நமக்கு வந்து அந்த கேஷ்பேக் வந்துடும். இங்கே பாருங்கள், கேஷ்பேக் ஃபிஃப்டி is ஹியர்னு இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம அமேசான் பேயில் போனால் நமக்கு அந்த ஃபிஃப்டி ருபீஸ் வந்திருக்கும். அதாவது fifty rupees plus one rupee வேறு கிடச்சது. நான் மறுபடியும் நான் வந்து இதில் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இன்னொன்று வேறு நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இதில் ஆல்ரெடி நம்ம பே பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு காமிக்குது பாருங்கள். அப்போ கஸ்டம் அமௌண்ட்னு கொடுத்துட்டு நம்ம six thousand four hundred pay பண்ணால் போதும் இல்லையா? So three thousand four hundred pay பண்ணிடுறேன். அப்போ பேலன்ஸ் த்ரீ தௌசண்ட் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்த மாதம் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். சரி, இப்போதைக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் போட்டு பே பண்ணுறேன். இது அன்ட ஸோ இது கொஞ்சம் அன்டைம் இல்லை, அதனால் ரொம்ப சுற்றுற மாதிரி வந்தது. பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு ஃபிஃப்டி ருபீஸு கிடச்சிருக்கு, ஸ்க்ராட்ச் கார்டும் கிடச்சிருக்கு. ஸோ ஸ்க்ராட்ச் கார்டு ரெண்டு கிடச்சிருக்கு. மறுபடியும் மறுபடியும் ரெண்டு ரூபா கிடச்சிருக்கு, பரவாயில்ல. ஸோ இந்த மாதிரி எல்லாம் கூட நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பெண்ட் பண்ணது காமிக்கும். இப்போ நம்ம மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு இதில் பாருங்கள், balance three thousand three hundred pay பண்ணுற மாதிரி தான் காமிக்குது. ஸோ ஆல்ரெடி ரெண்டு ரூபாய் கிடச்சதில்ல, அது ஆட் ஆகிடுச்சு ஃபிஃப்டி த்ரீ ருபீஸு. இன்னொரு ஃபிஃப்டி ருபீஸு இப்போ வந்து ஆட் ஆகிடும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அமேசானில் கேஷ்பேக் மேலே கேஷ்பேக் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எனக்கு வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் சிக்ஸ் இயர்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ஓகேவா?
நூற்றி மூணு ரூபா நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ இது போல் நீங்களும் கேஷ்பேக்ஸ் நிறைய கிடைக்கிற மாதிரி ஆன்லைன் ஆப்ஸ் இருக்குது. அமேசான் மட்டும் கிடையாது, சூப்பர் மணின்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் நான் வந்து கலந்து கலந்து யூஸ் பண்ணுவேன். அப்போ கேஷ்பேக்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஈவன் கிரெடிட் கார்டு பேமெண்ட்டுக்கெல்லாம் கூட ஆப்ஸ் இருக்குது. அதெல்லாம் கூட நான் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னுடைய வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு ரூபா அந்த ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, நூறுரூபா, இரநூறுபா, முந்நூறுரூபா இதெல்லாம் தான் நமக்கு வந்து சிறுக சிறுக சேர்த்து பெருவெள்ளமாக மாறும். சிறு துளி பெருவெள்ளம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கான்செப்ட்டு. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட லைஃப்பை ரன் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். So tata, see you with another interesting video. Until then, have a great day. Bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. See you then, take care, bye.
The next day.
So இது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு Amazon Pay I C I C I credit card use பண்ணுறப்ப நமக்கு பார்த்திங்கன்னா இதில் மந்த்லி ரிவார்ட் பாயிண்ட்ஸுன்னு ஆட் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த மாதம் எனக்கு தொண்ணூற்றி மூணு ரூபாய் ஆட் ஆகிருக்கு. அதை நான் கிளிக் பண்ணி நான் காமிக்கிறேன். ஸோ இது பாருங்கள், rewards earned for the last billing cycle இருபத்தி எட்டாம் தேதியோட க்ளோஸ் பண்ணி நமக்கு பில் ஜென்ரேட் பண்ணுவாங்க. அதனால் நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்குது கேஷ்பேக்கு. ஸோ இந்த வாட்டி கிடச்ச கேஷ்பேக்கெல்லாம் நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நான் அந்த கிரெடிட் கார்டு பில்லும் கட்டினதுனால அதுக்கு fifty rupees, two rupees, fifty rupees, one rupees எல்லாம் கூட கிடச்சது. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கூடவே இந்த தொண்ணூற்றி மூணு ரூபா. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஹோம் போயிட்டு இங்கே பாருங்கள், அமேசான் பே பேலன்ஸ்ன்றது ஒன் நைன்ட்டி சிக்ஸ் ருபீஸாக இருக்குது என்கிட்ட. இப்போ இதை யூஸ் பண்ணி நான் வேறு ஏதாவது பில் பேமெண்ட் பண்ணலாம். அதாவது electricity bill, phone recharge, T V recharge இதெல்லாம் பண்ணிக்கலாம். இதை தாண்டி க்ராசரி வாங்கணும்னா வாங்கிக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்கே தவிர இந்த காசை நம்ம அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஸோ இந்த காசு யூஸ் பண்ணி நம்ம கிரெடிட் கார்டுக்கு பில் பேமெண்ட்லாம் பண்ண முடியாது. இதை தவிர்த்து மற்றதெல்லாம் பண்ணலாம். ஸோ அதே போல் கிஃப்ட் கார்டெல்லாம் வாங்க முடியாது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த அமேசானில்.